இன்னைக்கு நைட் டெலிகாஸ்ட் ஆக போகிற பிக் பாஸ் நிகழ்ச்சி வழக்கத்துக்கு மாறா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா கமல் சாரோட வருகை இன்னைக்கு இருக்கும். மேலும் இந்த வாரம் யாரெல்லாம் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு கமல் சார் வெளுத்து வாங்க போகிறாரு. அந்த வகையில் இன்னைக்கு யாரெல்லாம் கமல் சார் கிட்ட வசமாக மாட்ட போகிறாங்கன்னு பார்த்தா தாடி பாலாஜி, மும்தாஜ், மகத். குறிப்பாக தாடி பாலாஜி பற்றி சொல்லணும்னா முதல் வாரத்தை விட இந்த வாரத்தில் Nithya வை அசிங்கமான வார்த்தையில யூஸ் பண்ணி பயங்கரமாக திட்டியிருக்காரு. அதுவும் பக்கத்தில் யார் இருக்காங்க இல்லை அப்படிலாம் பார்க்காம எல்லார் முன்னாடியும் Nithya வை கெட்ட வார்த்தையில் பயங்கரமாக திட்டியிருக்காரு தாடி பாலாஜி. இதனால் தாடி பாலாஜியை கமல் சார் சரமாரியாக வெளுத்து வாங்க போகிறாரு. அடுத்தபடியாக மும்தாஜ். ஏன்னா மும்தாஜ் வந்துட்டு எந்த ஒரு டாஸ்கையுமே சரியாக பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ரொம்ப கஷ்டமான டாஸ்க்லாம் கூட கொடுக்கல. க்ளீன் பண்ணுறது, வாஷ் பண்ணுறது இந்த மாதிரி டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. அதையே மும்தாஜ் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு எந்த ஒரு டாஸ்கையும் பண்ணலை. இதனால் மும்தாஜும் கமல் சார் கிட்ட வசமாக மாட்ட போகிறாங்க. அடுத்தபடியாக மகத். மகத் வந்துட்டு இந்த வாரம் ஏகப்பட்ட சில்மிஷத்தை பண்ணியிருக்காரு. அதை நிகழ்ச்சியில் போடாமல் மிட்நைட் மசாலாவில் தான் காமிச்சிருக்காங்க. குறிப்பாக மகத் yaashika கிட்ட எல்லாமே நடந்துகிட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு மகத்க்கு கமல் சார் குறும்படம் போட்டு காமிக்க கூட அதிக வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் இந்த வார எலிமினேஷனில் அனந்த் சார், மும்தாஜ், Mamathi Chari, பொன்னம்பலம் இவங்க நாலு பேர் பேரும் இருக்கு. இந்த நாலு பேரில் யார் எலிமினேஷன் தப்பிக்கிறாங்கன்னு ரெண்டு பேரோட பேரை கமல் சார் சொல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் பிக் பாஸ் ஓட்டிங் அடிப்படையில் ரொம்ப கம்மியான ஓட்டை வாங்கி Mamathi Chari எலிமினேட் ஆனது கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லப்படுது. அதனால Mamathi Chari பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகி வெளில போயிட்டதாகவும் சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ எதிர்பார்ப்புக்கு இடையில கமல் சார் வரப்போகிற இன்னைக்கு எபிசோடில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.